My dear friends, இன்றைக்கும் உங்கள் ஒவ்வொருவரையும் பார்ப்பது எனக்கு மிகுந்த சந்தோஷம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வாக்குத்தத்த வசனம் யோவான் 1:51 இருக்குது. அது என்னன்னு பார்ப்போமா? வானம் திறந்திருக்கிறதையும் தேவ தூதர்கள் மனுஷகுமாரனிடத்திலிருந்து ஏறுகிறதையும் இறங்குகிறதையும் நீங்கள் இது முதல் காண்பீர்கள். My dear friends, இந்த வசனம் போலவே நம்ம பழைய ஏற்பாட்டில் யாக்கோபுடைய வாழ்க்கையில் நம்ம பார்க்குறோம். இதே போல ஒரு தரிசனத்தை அவன் காண்கிறான். தேவதூதர்கள் வானத்திலிருந்து இறங்கி ஏறுகிறதை அவன் காண்கிறான். ஸோ இது எதை குறிக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, தேவதூதர்கள் தொடர்ந்து ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று அவர்கள் செயல்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். நம்ம இன்றைக்குள்ள வசனத்தை பார்க்கும் பொழுது, மனுஷகுமாரனிடத்தில் அவர்கள் இறங்குவதும் ஏறுவதும் காண்பீர்கள் அப்படின்ட்டு நம்ம பார்க்குறோம். ஸோ இதை எதை குறிக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, இயேசுவே மத்தியஸ்தராக இருக்கிறார். பரலோகத்துக்கும் பூமிக்கும் அவர் இணைக்கிறவராக இருக்கிறார். அவர் மூலமாக தான் நம்ம பரலோகத்துக்கு போக முடியும். இயேசு சொல்லுகிறார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் அப்படின்ட்டு அவர் சொல்லுகிறார். இந்த உலகத்தில் நிறைய பேர் பரலோகத்தை நான் பார்க்கணும், பரலோகத்துக்கு நான் போகணும் அப்படின்ட்டு விரும்புகிறாங்க. நிறைய பேர் விரும்புகிறாங்க. இதே போல தான் சைனாவில் ஒரு இடம் இருக்குது, ஹெவன்ஸ் கேட், பரலோகத்தின் வாசல் அப்படின்ட்டு. அங்கே ஒவ்வொரு வருஷமும் லட்சக்கணக்கான மக்கள் தூரத்துலேருந்தெல்லாம் ட்ராவல் பண்ணி அந்த இடத்த பார்க்கணும் அப்படின்ட்டு வருவாங்க. 2023 வந்து 5 மில்லியன் பீப்புள் வந்து அந்த இடத்துக்கு வந்து விசிட் பண்ணாங்க. அந்த இடத்துக்கு ரொம்ப டிஸ்டன்ஸ் ட்ராவல் பண்ணி ரொம்ப தாகத்தோடு வந்து அந்த இடத்துக்கு வருவாங்களாம். ஆயிரக்கணக்கான ஸ்டெப்ஸ் தாண்டி கிளைம் பண்ணி அவங்க அந்த இடத்துக்கு வருவாங்களாம். அந்த பரலோகத்தின் வாசலை நான் பார்க்கணும் அப்படின்றதுக்காகவே அத்தனை லட்சக்கணக்கான பீப்புள் ட்ராவல் பண்ணி வருவாங்களாம். எப்படியாச்சும் போய் பார்த்துடணும், எப்படியாச்சும் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு இருக்கணும் அப்படின்றதுக்காகவே வருவாங்களாம். ஆனால் நம்ம வேதத்தில் வானம் உங்களுக்கு திறந்திருக்கிறது அப்படின்ட்டு நாம் பார்க்குறோம். அதை நம்ம ரீச் பண்ணுறதுக்கு, அந்த இடத்துக்கு நம்ம போகிறதுக்கு இயேசுவின் மூலமாக நமக்கு ஆக்சஸ் இருக்குது, நமக்கு ஒரு வழி இருக்குது. இயேசு நமக்கு என்ன செய்கிறார்? நம்ம பாவம் செய்யாமல் இருக்கிறதுக்கு ஆண்டவர் அவருடைய பரிசுத்த ஆவியே நமக்கு கொடுத்திருக்கிறார். நம்ம பாவம் செஞ்சாலும் அதிலிருந்து நம்ம வெளியே வர்றதுக்கு, அதை அறிக்கை செய்கிறதுக்கு ஆண்டவர் நமக்கு உதவி செய்து நமக்காக பரிந்து பேசுகிற நீதிபரராக இயேசு இருக்கிறார். எவ்வளோ பெரிய பாக்கியம் நமக்கு. இன்றைக்கு நம்ம இயேசு நம்ம வாழ்க்கையில் இருக்கும்போது ஆண்டவர் நமக்கு என்ன வைத்திருக்கிறார், என்ன சித்தங்கள் வைத்திருக்கிறார், பரலோகத்துக்கு எப்படி போக வேண்டும் அப்படின்ற ஒவ்வொரு காரியத்தையும் ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். பரிசுத்த ஆவி மூலமாக நமக்கு ஒவ்வொரு நாளும் பேசுகிறார், நம்மளை வழி நடத்துகிறார், பாவம் செய்யாதபடி நம்மளை காத்து கொள்ளுகிறார்.
பாவம் செஞ்சாலும் அதை அறிக்கை செய்கிறதுக்கு நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். இன்றைக்கும் இந்த பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டு பரலோகத்துக்கு போகும் அந்த வழியை நாம் ஆண்டவர்கிட்டருந்து நாம் கேட்டு பெற்றுக்கொள்வோம். நான் என்ன செய்ய வேண்டும் சுவாமி, அதற்கு எனக்கு ஒவ்வொரு நாளும் எனக்கு வழி நடத்தும் அப்படின்னு நம்ம கேட்கும் பொழுது பரலோகம் நமக்காக திறந்திருக்கும். நம்ம இயேசு கிறிஸ்து மூலமாக அந்த பரலோகத்தின் சந்தோஷத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். ஸோ இப்பொழுதும் அதற்காக நம்ம அர்ப்பணிப்போமா? ஏசப்பா, இந்த பாக்கியத்தை எங்களுக்கு கொடுத்ததுக்காக நன்றி அப்பா. நீரே பரலோகத்துக்கு எங்களுக்கு ஒரு வழியாக இருக்கிறதுக்காக நன்றி சுவாமி. அந்த வாசலை எங்களுக்கு திறந்து வைத்திருக்கிறதுக்காக நன்றி சுவாமி. ஒவ்வொரு நாளும் நீர் எங்களுக்கு பரிசுத்த ஆவி மூலமாக நீர் எங்களுக்காக பேசுகிறதுக்காக நன்றி சுவாமி. என்ன செய்ய வேண்டும், எங்கே போக வேண்டும், எப்படி எங்களோட வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் கற்றுக் கொடுக்கிறீரே, அதற்காக நன்றி சுவாமி. அதற்காக எங்களோட செவிகளை திறந்திரலும் அப்பா, கண்களை திறந்திரலும் சுவாமி, இருதயத்தை திறந்திரலும் சுவாமி. உம்முடைய சித்தத்தை நிறைவேற்ற எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் சுவாமி. அதை செய்ய ஒவ்வொரு நாளும் கிருபை தாரும் அப்பா, அதை பெற்றுக்கொள்ள கிருபை தாரும் சுவாமி. அதன்படி நடக்க எங்களுக்கு வழி நடத்தும் சுவாமி. நீரே எங்களுக்கு பரலோகத்துக்கு செல்லும் வழியாக இருக்கிறதுக்காக நன்றி சுவாமி. உம்மை விசுவாசிக்கிறோம் அப்பா. உம்மிடத்தில் எல்லா நம்பிக்கையும் நாங்கள் வைக்கிறோம் அப்பா. எங்களை வழி நடத்தும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென். May God bless you.